படம் இன்னும் தியேட்டர்ல ரிலீஸே ஆகல. ஆனா மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பிய படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ராணா. இப்பெல்லாம் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் பேன் இண்டியன் மூவிஸ் எடுக்கிறாங்க. எல்லார்கிட்டயும் ஆயிரம் கோடி இருக்கு, நம்ம தமிழ் சினிமால இல்ல அப்படின்னா நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ராணா மட்டும் ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அந்த டைம்லயே ஒரிஜினல் பேன் இண்டியன் மூவினா என்ன, ஆயிரம் கோடினா என்ன அப்படின்னு நம்ம இண்டஸ்ட்ரிக்கு அப்பவே காமிச்சிருப்பாரு. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்துல ரஜினிகாந்த், தீபிகா படுகோன், வடிவேல் இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிக்க இருந்த படம் தான் இந்த ராணா. வரலாற்று கதையான இந்த படத்துல ரஜினிகாந்த் ஒரு போர் வீரன் கேரக்டர்ல நடிக்க இருந்தாரு. இந்த படம் மட்டும் ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா லிட்ரலி பாகுபலிக்கு முன்னாடியே ஒரு சூப்பரான பக்காவான ஹிஸ்டாரிக்கல் பிலிம் நம்ம தமிழ் சினிமால இருந்திருக்கும். ஆனா இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க இருந்த அந்த சமயத்துல ரஜினிகாந்துக்கு பயங்கரமா உடல்நிலை சரியில்லாம போயிடுச்சு. மனுஷனால எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு அவரோட உடம்பு மோசமாச்சு. அப்பதான் இவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இந்த பேச்சு இந்தியா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா கே எஸ் ரவிக்குமாரால இந்த படத்தை கண்டினியூ பண்ண முடியாம மொத்தமா டிராப் பண்ணிட்டாங்க. ஆனா ராணா படம் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அந்த டைம்ல பயங்கர எதிர்பார்ப்புகள்லாம் இருந்துச்சு. ஆக்சுவலா ராணா படத்துல ஒரு போர் வீரன் கேரக்டர் வருது அப்படின்னு சொன்னேன்ல, அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தான் அதுக்கப்புறமா ரஜினி கோச்சடையான் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாரு. அந்த படம் மட்டும் கிராபிக்ஸ் இல்லாம ரியலா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நம்ம எதிர்பார்த்ததை விட ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இம்சை அரசன் இருபத்தி நாலாம் புலிகேசி. லிட்ரலி ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு படம் இது அப்படின்னு சொல்லலாம். வைகை புயல் வடிவேல் நடிப்புல வெளிவந்த இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி படம் வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வாங்கிச்சு. வரவேற்பு மட்டும் இல்லைங்க, கலெக்ஷனுமே பயங்கரமா இருந்துச்சு. அந்த டைம்ல ஒரு காமெடியனால இவ்வளவு கலெக்ட் பண்ண முடியும் அப்படின்னா அது கண்டிப்பா வடிவேலால மட்டும்தான். சோ அந்த அளவுக்கு ஹிட்டான படத்தோட செகண்ட் பார்ட் ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னா சிம்புதேவன் மறுபடியும் வடிவேல வச்சு இம்சை அரசன் இருபத்தி நாலாம் புலிகேசி அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ண இருந்தாரு. இந்த படத்தை சங்கர் மற்றும் லைக்கா சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ண இருந்தாங்க. பட் அந்த டைம்ல வடிவேலுக்கும் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் எக்கச்சக்க பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா வடிவேல் வந்து பயங்கரமான ஒரு சம்பளத்தை எதிர்பார்த்திருக்காரு. ஆனா லைக்காவால அந்த டைம்ல அவ்வளோ கொடுக்க முடியல. அதனால ரெண்டு பேருக்கும் சின்ன தகராறு வந்து இந்த படத்துல இருந்து வடிவேல் லீவ் ஆயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சபாஷ் நாயுடு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல கமல், ஸ்ருதிஹாசன், ரம்யா கிருஷ்ணன் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிக்க இருந்த படம் தான் இந்த சபாஷ் நாயுடு. ஆனா சில காரணங்களுக்காக இந்த படத்தை அப்படியே பாதியில கைவிட்டுட்டாங்க. தசாவதாரம் படம் பார்த்திருக்கீங்கல்ல, அதுல பல்ராம் நாயுடு அப்படின்ற ஒரு கேரக்டர் வரும். அது கொஞ்ச நேரம் தான் வரும். இருந்தாலுமே அந்த பத்து கேரக்டர்ல நிறைய பேருக்கு பிடிச்ச கேரக்டர் அப்படின்னா கண்டிப்பா பல்ராம் நாயுடு தான். ஸோ அவரோட கேரக்டரை மையப்படுத்தி ஒரு முழு படம் எடுத்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சது தான் இந்த சபாஷ் நாயுடு. இதனாலேயே ரசிகர்கள் மத்தியில இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய கிரேஸ் இருந்துச்சு. ஆனா படத்தை பாதியிலேயே டிராப் பண்ணிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மருதநாயகம். இப்ப வரைக்குமே தமிழ் சினிமாவோட ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போட காத்திருக்கக்கூடிய ஒரே படம் அப்படின்னா அது மருதநாயகத்தை சொல்லலாம். இந்த படம் பல வருஷங்களுக்கு முன்னாடியே பயங்கர பிரம்மாண்ட பட்ஜெட்ல நிறைய பிரபலங்கள் முன்னிலையில இந்த படம் கோலகாலமா ஆரம்பிக்கப்பட்டுச்சு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தோட ஆரம்ப விழாக்கு இங்கிலாண்டோட குயின் எலிசபெத்தே வந்திருந்தாங்க. வரலாற்று கதையான இந்த படத்தை kamalhaasan தன்னோட சொந்த தயாரிப்புல தயாரிச்சு நடிக்க இருந்தாரு. ஆனா இடையில ஏற்பட்ட பண பிரச்சனையின் காரணமா இந்த படத்தை பாதியிலேயே டிராப் பண்ணிட்டாங்க. ஆனா இனிமே மருதநாயகத்தை எடுப்பாரா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா இந்த படத்துக்கு அவ்வளோ பட்ஜெட் தேவைப்படுது. அதை தள்ளி இங்கே கான்ட்ரவர்சியான நிறைய விஷயங்களையும் கமல் சொல்ல வேண்டியது இருக்கு. இதனாலேயே பிரச்சனைகள் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு மருதநாயகத்தை அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரா இல்ல டிராப் பண்ணிட்டாரான்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.